எங்களை திரும்ப எடுத்துன்னு போய் விடுங்க, நாங்க எடுக்கணும்னு அங்க ஒரு ஆட்டோவை உள்ள விடல. எந்த ஆட்டோவை வந்தாலும் சுத்தி போலீஸ், போக கூடாது, போகலைன்னா அங்க மிரட்டுறாங்க. அதே ஒரு மீடியா பீப்புளை கூப்பிடுறோம், மீடியா பீப்புளுமே வரல. ரெக்கார்ட் பண்ணதை கூட மீடியா பீப்புள் எங்க கிட்ட இருந்தா போன பண்ணிட்டாங்க. அப்ப மீடியாவாதி அதை ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறதுக்கு விடணும் இல்லைங்களா? அந்த மீடியா பீப்புள் கூட வாங்கி டெலிட் பண்ணு, டெலிட் பண்ணு, இப்பவே டெலிட் பண்ணு அப்படின்னு அவங்களையும் மிரட்டி எங்க கிட்ட நாங்க மீடியாவை கூப்பிடுறோம், எங்க கிட்டயும் உள்ள விடல.
ம்.
அப்படியே எங்களை நடு ரோட்ல போட்டு போயிட்டாங்க. திரும்ப நாங்க இங்க வந்து திரும்ப பாக்குறோம், உள்ள வந்து நாங்க உக்காடுறோம், எங்களை வெளியே இருந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்ப வரைக்குமே நாங்க உள்ள இருக்கிறோம். நேத்து ஒரு 12 ஒரு 8-9 மணிக்கு எங்களை லாக் பண்ணவங்க ஸ்டில் இத்தனை லேடிஸ் இத்தனை பேர் இருக்கும். ஒரு ரெஸ்ட் ரூம் போறது கூட இல்ல, தண்ணி வசதி இல்ல, கரண்ட் இல்ல. கரண்ட் இருந்தது, அதை கட் பண்ணிட்டாங்க. அது கூட வந்து போலீஸ் கிடையாது, வெளியே இருந்து சவுண்டு ஒரு 4-5 பேர் குண்டாஸ் தான் பேசிட்டு இருக்காங்க. டேய் எங்கடா எங்கடா இங்க உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. எங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து வெளியே லாக் பண்ணிட்டு நீ எப்படி வெளியே வர பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
போலீஸ கூப்பிட்டு வரேன்னு சொல்லி.
நைட்டு 12 மணிக்கு திரும்பவுமே போலீஸ்ன்ற வராங்க. அது எப்படி அவங்களுக்கு தகவல் போச்சுன்னு தெரியாது. அதே போலீஸ் அங்கேயே சரௌண்டிங்ல தான் இருக்காங்க. நாங்க வர்றோன்ற வந்தோம், நாங்க வந்தோம். அவங்க அதே போலீஸ் என்ன பண்றாங்க, ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. நாங்க உள்ள இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கினே குண்டாச உள்ள அனுப்பிச்சிட்டு கதவை வெளியே லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கதவை உடைச்சு.
திரும்ப 12:30 மணிக்கு வராங்க போலீஸ். எந்த விதத்துல அது 12:30 மணிக்கு வர்றது, அவங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சது? 12:30 மணிக்கு வந்து நான் கதவை ஓபன் பண்ணுங்க ஓபன் பண்ணுங்கன்றாங்க.
ம்.
ஆக்சுவலி வெளியே லாக் பண்ணிட்டீங்க சார், வெளியே நீங்க போலீஸ் தான் நான் எப்படி நம்ப முடியும் அப்படின்ட்டு லைட் அடிச்சு பார்த்தா டோரை ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. டோரை வந்து கோடாரியில வச்சு ஒரு லுங்கி எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த குண்டாஸ் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. உடனே எப்படி உள்ள உடைச்சு வந்தீங்க, எப்படி உள்ள உடைச்சு வந்தீங்கன்னு கேள்வி கேட்டுறாங்க. நாங்க உடனே எங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆதாரம் இந்த மொபைல் மட்டும் தான் இப்போதைக்கு எங்க கிட்ட இருக்கு. அதை வச்சு இது இன்டர்நேஷனல் லெவல்ல உங்களுக்கு ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு நாங்க சொன்ன உடனே அவ்வளவுதான், திரும்ப எல்லாத்தையும் அடைச்சிட்டு எகிரி குச்சி ஓடி போயிட்டாங்க. அவங்க போலீஸும் கிடையாது, போலீஸ்ன்ற பேர்ல இருக்காங்க. ஆனா அதே போலீஸ நாங்க 12 மணில இருந்து கால் பண்ணிட்டு இருக்கோம் ரெஸ்கியூக்காக. இது வரைக்கும் இன்னும் ஒருத்தரும் வந்து நிக்கல.
ம்.
12 மணிக்கும் எடுத்தாங்க, 3 மணிக்கும் எடுத்தாங்க, காலைல 8 மணிக்கும் எடுத்தாங்க. வரேன் வரேன் வரேன்னு தான் சொல்றாங்க தவிர இது வரைக்கும் எங்களுக்கு யாரும் வரல. இப்ப எங்களை எங்க
உங்க குழந்தைகள் எங்க இருக்காங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
சார்?
ஆனா உங்க குழந்தைகள் எங்க இருக்காங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணலையா? அவங்க தானே கூட்டு போனாங்க.
எங்க கூட்டிட்டு போனாங்க, என்ன பண்ணாங்கன்னே தெரியல ஐயா.
ம்.
அவங்க இன்னும் உசுரோட தான் இருக்குதுங்களா? என்ன பண்ணாங்க? கடைசி போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல ஐயா.
ஒரு இந்து சனாதன இந்து தர்மத்தை வாழ்றதுக்காக தான் சார் அந்த குழந்தைங்களை இந்துக்காக நாங்க செய்யணும்னு தான் எடுத்துட்டு வந்து நாங்க அந்த வாழ்வியல் முறைகளை தான் அவங்க வாழ்றாங்க. இந்த சிறு வயதுல இருந்தே வாழட்டும் தான் கொண்டு வந்தோம். ஆனா அந்த குழந்தைங்களை கூட எங்க கிட்ட விட்டு வைக்கல. இல்லீகலா எங்க எடுத்துட்டு போய் அது சட்டத்துறையே செய்யும் போதுதான் எங்களால இன்னுமே எங்களால பேர் பண்ணிக்க முடியல. சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய எங்களுக்கு சட்டம் பாதுகாப்பு கொடுக்கல. எங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு கடத்திட்டு போய் எங்க இருக்காங்க இன்னும் எங்க குழந்தைங்க எங்க இருக்காங்க நிஜமா எங்களால இப்போ எங்களையும் வெளியே விடல. அவங்க எங்க இருக்காங்கன்னு எங்களால ரீச் பண்ண முடியல. அவங்க உண்மையிலேயே உயிரோட இருக்காங்களா இல்ல எங்க இருக்க, அவங்க கஸ்டடியில தான் இருக்காங்களா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் எந்த ஒரு கேர்ள்ஸ்க்கும் பாதுகாப்பு கிடையாது. குழந்தைங்க இல்ல, 2 வயசு குழந்தைக்கே அங்க பாதுகாப்பு இல்ல. இவங்க 8 வயசு 12 வயசு.
ஓகே. இப்ப ராஜபாளையத்துல மட்டும்தான் இந்த மாதிரி அட்டாக் நடக்கா, இல்ல அது பக்கத்துல இருக்கக்கூடிய சேத்தூர் ஆசிரமத்திலயும் இதே?
குழந்தை இதே விஷயம். இப்ப இங்க எங்களுக்கு என்ன, இப்ப கரண்ட் இல்ல, நீங்களே பாக்குறீங்க இருட்டுலதான் ஒரு டார்ச் லைட்டை வச்சு உட்காந்துட்டு இருக்கோம். அந்த டார்ச் லைட்டுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும்னு தெரியாது.
ஓகே.
இதே சேம் சேத்தூர்லயும் கரண்டை கட் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கிற உள்ள 2 சன்னியாசி, அங்கேயும் ஒரு குருகுல் குழந்தை இருக்கான், அங்கேயும் ஒரு எங்களை மாதிரி ஒரு கிரகஸ்தாஸ் இருக்காங்க, ஆசிரமேட்ஸ் இருக்காங்க. அவங்களையும் கதவை உடைச்சி, அதாவது அரசு அதிகாரிங்கன்ற போர்ல வர குண்டாஸ் கதவை உடைச்சி வெளியே இழுத்துன்னு வந்து போட்டிருக்காங்க.
Now
வெளியே இழுத்துன்னு வந்து போட்டு எங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை இல்லாத பண்றாங்க.
அவங்களும்
ஒரு குடிநீர் இல்ல, ஒரு உணவு பொருள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க.
இருந்ததை கூட வாரி எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஓகே. இந்த சேத்தூர்ல இருக்கிற சன்னியாசி.
ஒரே மாதிரி தான் ஆட்டிடியூட் இருக்கு.
அதாவதுங்கய்யா இப்போ
இங்க கைலாச சேத்தூர்ல இருந்து பேசுறோம். இப்ப கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் 2 பேர் போலீஸ் ட்ரெஸ்ல பைக்ல வந்தாங்க. டோர் எல்லாம் லாக் பண்ணி, டோர் எல்லாம் பேங்க் பண்ணிட்டு, விண்டோஸ் எல்லாம் வந்து பேங்க் பண்ணிட்டு, உள்ளுக்க யாரு இருக்கீங்க, வெளியில வர போறீங்களா இல்லையா அப்படிங்கிற மிரட்டலான குரலோட சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்க, நாங்க வரல. உடனே வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து கட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி எங்களுக்கு வந்து பல தொந்தரவுகள். நேத்து வந்து பாத்தீங்கன்னா 2 ஜீப்பு, ஒரு பெரிய வேனு, அதுக்கப்புறம் 2 ரிக்ஷா ஆட்டோவை கூட்டிட்டு வந்துட்டாங்க. நேத்து கூட்டிட்டு வந்துட்டு எங்களை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நாங்க வந்து திறக்க மாட்டோம்னு சொல்லி உள்ளுக்கே இருந்தோம். எங்களுக்கு சர்ச் வாரண்ட் கொடுங்க, எங்க கையில டாக்குமெண்டோட காப்பீஸ் இருக்கு, உங்ககிட்ட காட்டுறோம், நாங்க சன்னியாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து காட்டுறேன். அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டை ஒரு பொருட்கூட படுத்தல. நான் வந்து கேட்டேன், நீங்க போலீஸ் ட்ரெஸ்ல இருக்கீங்க, நீங்க போலீஸ்ன்னு நான் எப்படி நம்புறது? எனக்கு உங்களோட ஐடி கார்டு காமிங்க, ப்ரூஃப் காட்டுங்க, எங்களுக்கு எவிடன்ஸ் மூலமா எங்களுக்கு இதுங்க. ஏற்கனவே ஹைகோர்ட்ல வந்து ஹியரிங் நடந்துட்டு இருக்கு, எல்லா விஷயமும் சொன்னாலும்
Not hearing at all, not giving listening at all. Just you come out and sit in the rickshaw and no identity card showing, no any document, search warrant, nothing.
There is a case and we have come here to seal. You get out. That is the order from collector. Just we have our senior, that collector sitting, lady collector sitting in the car, that van had a police behind, but it is just they don't show anybody. Just they talk.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில 50 பேர் வந்திருக்காங்க.
They talk.
அந்த 50 பேர்ல பாத்தீங்கன்னா 20 பேர் வந்து பொம்பளை போலீஸ், 20 பேர் ஆம்பளை போலீஸ். கூட வந்து 50 நான் சொல்றது கம்மி, கூட 20 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கலர் ட்ரெஸ்ல வந்திருந்தாங்க. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ரூம் டோரை உடைச்சி, ரெண்டாவது ரூம் டோர் டெய்டிஸ் இருந்த ரூமை உடைச்சி, இவங்க சாரதாமா இவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வெளியில எடுத்தாங்க.
ம்.
அந்த டோர் உடைக்கிற நேக்க தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ரூம்ல குருகுல் பாலசந்த் இருந்தாங்க.
With Gadapara, with big sharp Gadapara, they broke the lock and they
ஆமா, கடப்பாறை எங்க
sir.
made big hole in the police type of dress. It was just that color dress, that color dress. And then she started pulling and she's telling me, get in the rickshaw.
அவங்களே வந்து
Rickshaw.
ரெண்டு ரிக்ஷாக்காரங்க பேசி கூட்டிட்டு வந்துட்டாங்க. புடிச்சு இழுத்து தரன்னு இழுத்து எங்களை கொண்டு போய் வெளியில தள்ளிட்டாங்க.
We want to call our lawyer, not calling even. No.
நாங்க வந்து சொன்னோம், நாங்க லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு எதுவா இருந்தாலும் செய்யறோம், எங்களை ஏன் வெளியில ஏத்துறீங்க அப்படின்னோம். எங்களுக்கு எந்த தரப்புலயும் ஃபர்ஸ்ட் நடுவுல இருக்கிற ரூமை உடைச்சாங்க, அடுத்தது லாஸ்ட் இருக்கிற, அடுத்தது நான் இங்க தங்கி இருக்க ஃபர்ஸ்ட் ரூமை உடைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அபியூஸ் எல்லாம் பேசுறாங்க. அந்த மென்னெல்லாம் பிஹேவ் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பா இருக்கு. Literally
Abusing her, literally.
என்ன தர தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போய் ஆட்டோல
ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா நானே சொல்றேன், நானே லாயரு. எனக்கு ஆக்சுவலி நீங்க ஏன் கோர்ட்டோட ஆர்டருக்கு ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க? ஒரு கவர்மெண்ட் தானே நீங்க, ஏன் கோர்ட் ஒரு மண்டே வரைக்கும் வெயிட் பண்றதுக்கு என்ன இருக்கு? இவ்வளவு எங்களை வெளியே அனுப்புறதுக்கு நாங்க எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இங்க பண்ணிட்டு இருக்கோம்? எந்த பொதுமக்களுக்கு எங்களால அங்க பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, ப்ளீஸ் எங்களுக்கு காமிங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்றோம். எதையும் அவங்க கேட்க பொருட்படுத்தல, எதையும் கேட்க தயாரா இல்ல அவங்க.
ம்.
தயாராகவும் இல்லை. அசிங்கமான வார்த்தைகள்லாம் எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு நாங்க கேட்டா கூட அதெல்லாம் உங்களுக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை, நாங்க ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு ஒரு அசிங்கமான வார்த்தைகள்ல எங்களை திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, மண்டே வந்து கோர்ட்ல போக வேண்டியது இருக்கும் பொழுது சாட்டர்டே வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு எங்களை உள்ள நாங்க இப்படி இருக்கிற அளவுக்கு ஆக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தெரியல.
பிஃபோர் the டே தான் நான் எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டு வரேன்.
ஓகே. அதான் இப்ப நம்ம கேள்வியா இருக்கு.
பிஃபோர்
சுந்தரேஸ்வரர் மகாராஜ் சார், 10, 15 வருடங்களா இந்த பிரச்சனை இருந்தாலுமே, கடந்த 48 மணி நேரத்துல உங்களுடைய தாக்குதல் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். சோ அதுக்கான மோட்டிவ் என்னவா இருக்கும்? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்துயிசத்தை அழிக்கணும்ன்ற ஒரே மோட்டிவ் தான் சார். லேண்ட் கிராபிங் அது ஒரு
ம். ம்.
நம்மளோட மூமெண்ட்.
எஸ்.
ஆக்சுவலாங்க இன்னொரு விஷயம், அப்போ தீபாமா சொன்ன மாதிரி இன்னும் சில விஷயங்கள் அதோட ஆட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரொம்ப ஒரு டெக்னிக்கலா ஒரு ஆஸ்பெக்ட் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
என்னன்னா, இப்ப நல்லாவே தெரியும் மீடியா பப்ளிசிட்டி பத்தி. இப்ப பகவானை பத்தி ஏதாவது இந்த மாதிரி ஃபால்ஸான அலிகேஷன்ஸ் போட்டுவிட்டா மீடியா வந்து இந்த மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு அப்பர் ஹேண்ட் யூஸ் பண்ணி விளையாடி ட்ரை பண்றது.
ஓகே.
இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்போ நேத்து ஒரு கிளாசிக்கான ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்.
ம்.
நேத்து மிட் நைட் 12:30 மணிக்கு போலீஸுங்கிற பேர்ல வந்து அவங்க வந்து அண்ட் அங்க இருக்கிற நம்ம இடத்தோட பூட்டை வந்து வெளிப்பக்கமா வச்சு சீல் வச்சிருக்காங்க.
ஓகே.
சீல் வச்சு டோர் கதவு எல்லாத்தையும் வந்து லாக் பண்ணி வுட்டு வச்சு அடைச்சிருக்காங்க. மக்கள் உள்ள இருக்காங்க.
ம்.
இப்ப கூட நீங்க பாக்குறவங்க எல்லாருமே உள்ள இருக்காங்க. ஆனா இவங்களை வந்து வெளிப்பக்கமா வச்சு பூட்டி இருக்காங்க.
ஓகே.
இப்போ இது எல்லாமே வந்து லுங்கி போட்டு இதெல்லாம் வந்து இந்த அட்டூரியம் எல்லாம் அங்க பண்ணிருக்காங்க. ஆனா எப்போ வந்து நாங்க இப்போ அப்கோர்ஸ் கைலாசா வந்து இன்டர்நேஷனல் மீடியால நாங்க நேத்து வந்து ஆல்மோஸ்ட் 700 சேனல்ல வந்து நம்ம லைவ் போயிருந்தோம்.
ம்.
அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ல பாக்கலாம்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி வெளி பக்கத்துல சீல் வச்சு அதுக்கப்புறம் அவனுங்களே வந்து உடைச்சி, ஓ எப்படி சீலை உடைச்சிங்க அப்படின்னு கேட்டு, எப்போ நாங்க வந்து நீங்க பண்ற அட்டூரியம் எல்லாமே லைவா 700 சேனல்ல நாங்க ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லா விஷயத்தையுமே நிப்பாட்டிட்டு, எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு, ஓ எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க.
ஓகே.
இதெல்லாமே நீங்க பார்க்கலாம். உள்ள வந்து இருக்கிறவங்க அண்ட் வெளியில இருந்து லாக் பண்ணி சீல் வச்சு டோரை வந்து வுட் வச்சு லாக் பண்ணிருக்காங்க.
ம்.
இப்ப ஃபேக்சுவலா நம்ம பார்த்தோம்னாங்கயா, நீங்க கேக்குறீங்களா எதனால இப்போ நடக்குது அப்படின்ட்டு, கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே யூஸ் பண்ணி எஸ்கலேட் பண்றது.
ம்.
எங்கெல்லாம் லூப் ஹோல் கிடைக்குமா, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கண்டினியூஸா அட்டாக் பண்றது, அதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம பாக்குறது வந்து ஒரு எஸ்கலேஷன். ஆனா இது வந்து நேத்து முந்தா நேத்து ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது, இது போயிட்டு இருக்கு. நேத்து வந்து எஸ்கலேட் ஆயிருக்கு. பிளஸ் தீபமாலா சொன்ன மாதிரி கோர்ட்ல வந்து ஏற்கனவே நாங்க ஃபைல் பண்ணி அங்க ஹியரிங்க்கு லிஸ்ட் ஆயிருக்கு. அதுக்கு நடுவுல வந்து பண்ண வேண்டிய விஷயம் அவசியம் என்ன? அதான் சட்டப்படியா நம்ம எல்லாமே நடத்திட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம். பொசிஷன் எங்க கையில இருக்கு, 20 வருஷமா நாங்க அங்க இருக்கோம், ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, ஹிஸ்டரி இருக்கு. அதுக்குள்ள டெய்லி லாஸ்ட் 48 மணி நேரத்துல வந்து அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்க கோர்ட்ல போனா ஜெயிக்க முடியாது.
ம்.
அதனாலதான் அந்த கடைசி 48 மணி நேரத்துல வந்து அந்த அட்டாக்கோட இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்ப எங்களை பொசிஷன்ல இருந்து வெளியில துரத்தி விட்டுட்டாங்கன்னா, இல்லீகலா அங்க இருந்து அடிச்சு துரத்திட்டாங்கன்னா, இப்ப நேச்சுரலா என்ன சொல்லுவோம், இவங்க யாரும் பொசிஷன்ல இருக்க, நாங்களே தான் பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதோட டைம் எடுத்துக்க போகுது. அதனாலதான் வந்து அந்த கடைசி 48 மணி நேரம். ஆனா எல்லாருக்குமே தெரியும் லீகலா இதுல வேற சான்ஸே கிடையாது. ஏன்னா ஹிஸ்டரி எங்க கையில இருக்கு, லீகல் டாக்குமெண்ட்ஸ் எங்க கையில இருக்கு, எங்க மேல ஏற்படுத்த தாக்குதலோட எவிடன்சஸ் எல்லாமே இருக்கு. நாங்க யாரையுமே பகச்சுக்கிட்டது கிடையாது, சண்டை போட்டது கிடையாது. இது எல்லாமே இருக்கு எங்க கிட்ட ஹிஸ்டரியோட. சோ
ம்.
One more thing we are added.
அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இத லீகலா அவங்களால ஜெயிக்க முடியாதுன்ட்டு. சொல்லுங்கம்மா.
One more thing we are added in that, Maharaj. அவங்க அந்த மாதிரி சொல்லும் போது, சரி நீங்க கிஃப்டடா கொடுத்தது தானே நீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க ட்ரஸ்ட் பேர்ல ஓனா நாங்க வாங்கியிருக்கோம், அந்த இடத்துல நாங்க உட்கார்றோம், எங்களை ஏன் வெளியே துரத்துறீங்க? உங்களுக்கு அந்த இடத்துல தானே நீங்க திரும்ப திரும்ப அந்த சொல்லிட்டு இருக்கீங்க. Even though we will sit way which we are buying, but they are not listening, grabbing and pushing out in the outside.
Campus.
Actually one more thing, அந்த கலெக்டர் ஆர்டரை பார்த்தா கலெக்டர் ஆர்டர் என்ன சொல்றதுதான், வெளி ஆட்காரு, இப்போ கணேஷ் தான் வெளியில இருக்கான், வெளி ஆட்கார் வந்து உள்ள வரக்கூடாது சொல்லிட்டு.
ம், ம்.
ஆனா நாங்க வந்து 15 இயர்ஸ் அங்க இருக்கோம்.
ஓகே.
கலெக்டர் ஆர்டர் உள்ள இருக்கிற பீப்புளை வெளியில தள்ள சொல்ல, ஆனா இந்த டீப் ஸ்டேட் எலிமெண்ட்ஸ் வந்து அந்த கலெக்டர் ஆர்டர் யூஸ் பண்ணி அதை ட்விஸ்ட் பண்ணி உள்ள இருக்கிற ஆட்கார வெளியில தள்ளுறான்.
ம். ம்.
இது கூட நம்ம கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணிருக்கோம். அண்ட் அந்த கோர்ட் சேலஞ்ச்ல தேர்ஸ்டேக்கே ஹியரிங் வந்துச்சு. கிளியர் கட்டா ஹைகோர்ட் சொல்லிட்டு மண்டே ஹியரிங் எலாபரேட்டா ஹியரிங் நடக்க போறது சொல்லிட்டு. இது கூடி நாங்க இமெயில் தானா போயிட்டு ஆர்பிடி போஸ்ட்ல அனுப்பி இந்த எல்லா கம்யூனிகேஷன் வழியா இன் பர்சன் சப் கலெக்டருக்கு, டிஎஸ்பி ராஜபாளையம்க்கு, எஸ்ஐ சேத்தூர் எல்லாருக்குமே, இன்ஸ்பெக்டர் ராஜபாளையம் சவுத் எல்லாருக்குமே பர்சனலா போய் கொடுத்துருக்கோம், போஸ்ட்ல போய் கொடுத்துருக்கோம்.
They are given acknowledgement also. They received the copy and they are given acknowledgement also. We are received. But even
இது எல்லாமே தெரியும். அவங்களே சொல்லியிருக்கா ஹைகோர்ட்ல மேட்டர் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
அப்ப நடக்க அப்ப அந்த மாதிரி தெரிய வரத்த ஹைகோர்ட்ல மேட்டர் இருக்கிறத எப்படி சாட்டர்டே சண்டே ஹைகோர்ட் ஆபரேஷன்ல இருக்காத டைம்ல வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ண முடியும் இல்லீகலா?
ஓகே. ம்.
இது contempt of court.
Okay sir. நீங்க எல்லாரும் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது சனாதன தர்மத்திற்கும் இந்து தர்மத்திற்கும் டீப் ஸ்டேட் மூலமா ஒரு மிகப்பெரிய ஆபத்து வர இருக்கு அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது. துரதிருஷ்டவசமா அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அதை மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய சேவை செய்யக்கூடிய சன்னியாசிகளுக்கும் துணை நிற்காம யார் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு துணை நிற்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இந்த வீடியோவை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய ஹியரிங்லையும் சரியான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்ப்போம். எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
Om Nithyananda.